சந்தைக்கு கூட போயிட்டு வந்துடலாம் போல இருக்கு. இந்த காய் எடுத்து அடுக்கிற வேலை தான் பெரும் வேலையா இருக்கே. சரி அப்புறம் எடுத்து அடுக்கி வைப்போம் அப்படின்னு பார்த்தாலும் வேற ஏதாவது ஒரு வேலையில தள்ளி தள்ளி போயிடுது. அப்புறம் ஃபுல்லாக அழுகி போய் வேஸ்ட்டாக தான் தூக்கி எறிகிற மாதிரி இருக்கு. கையோட எடுத்து வச்சிருவோம். ஒன்றுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைய பெற்று வச்சு என்னத்துக்கு ஆகுது? ஏதாவது அம்மாவுக்கு ஒத்தாசையா இருக்கிற ஆளுகளா?
போனு போயிட்டே இருக்குது, எடுக்கிறானா பாரு இந்த புரோக்கர் பையன். என்ன இப்படி நடு ரோட்ல நிக்க வச்சுட்டானே.
டார்லிங், இன்னும் புரோக்கர் ஃபோன் அட்டன் பண்ணலையா? இப்போ என்ன பண்ணுறது? ஏன் இவன் இப்படி பண்ணுறான்னு தெரியலையே. லூசு பையன், இப்போ நான் நம்பி வந்திருக்கோமே.
ஆமா டார்லிங், நானும் அப்பத்துல இருந்து அவனுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், போன் எடுக்கவே மாட்டேங்கிறான்.
முன்னாடியே நீங்க ரெண்டு பேரும் பொண்ணு வீட்டு அட்ரஸ் வாங்க வேண்டியதானே? ஏன் இப்படி பண்றீங்க? கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. அக்கா உனக்கும் தான், மாமா உங்களுக்கும் தான்.
அம்மா, யார் இந்த கூட்டம்? ரொம்ப நேரமாக நின்று பேசிட்டே இருக்காங்க. சரி போய் என்னன்னு பேச்சு கொடுத்து பார்ப்போம். ஹலோ, யார் வேணும் உங்களுக்கு? எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? சொல்லுங்க, நீங்க யாரு? எதுக்கு எங்களை வந்து கேட்குறீங்க? இல்லைங்க, இந்த பக்கத்தில் இருக்க இதுதான் என் வீடு. நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப நேரமாக யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன். வெளியூரோ உங்களுக்கு?
ஆ, ஆமாம்மா, பக்கத்து ஊர் எங்களுக்கு. இந்தா என் மாப்பிள்ளைக்கு தான் இங்க பொண்ணு தேடி வந்தோம். புரோக்கர் ஒரு பொண்ணு சொல்லியிருந்தாரு, இந்த ஊர் தானா? ஆனா ஃபோன் பண்ற ஃபோன் பண்றோம், இப்போ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
இந்த ஊர் தானே? நான் சொல்கிறேன். பொண்ணு பேரே இல்லை, அவங்க அம்மா அப்பா பேர் சொல்லுங்க. இல்லை, நாங்கள் நேமெல்லாம் எதுவும் கேட்கல. அவர் நேர்லேயே கூட்டிகிட்டு போய் காட்டுறேனாரு, அதுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கலான்ட்டு இருந்தோம். இப்போ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. முன்னாடியே நான் இவர்கிட்ட சொன்னேன், அட்வான்ஸ் பணம்லாம் கொடுக்காதீங்க, கையில் காசை வாங்கிட்டாங்கன்னா வேலை ஒழுங்காக நடக்காதுன்ட்டு. இவர் நம்ம சொல்கிற பேச்சை கேட்டால் தானே. அந்த ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா இப்போ. அடக்கடவுளே, ஒரு பொண்ணு பார்க்க கூட்டிகிறதுக்கு பத்தாயிரமா? பேசாமல் வீட்டில் சும்மா தானே இருக்கோம், புரோக்கர் வேலை தொடங்கிட்டா என்ன? சரி சரி, எப்படியாவது இவங்க கிட்ட நம்ம ஒரு ஐயாயிரத்தையாவது ஆட்டையை போட்டுறணும். சரி சரி, இப்போ பழமை என்ன ஆகிட போகுது, விடுங்க. அந்த புரோக்கர் ஃபோன் எடுக்கலைன்னா என்ன? உங்களுக்கு என்ன இப்போ பொண்ணு தானே பார்க்கணும்? எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று இருக்கு, பார்க்குறீங்களா?
ஓ, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு இருக்குதா? சரி சரி பாப்போம்க்கா.
ஏய் லூசு பயலே, கொஞ்சம் பேசாம இருடா. யாரு என்னன்னே தெரியல, எப்படி இவங்களை நம்பி பொண்ணு பார்க்க போறது? ஆல்ரெடி இந்த புரோக்கரும் நம்மளை ஏமாத்திட்டான். கொஞ்சம் சும்மா இருக்கியா? அவசரப்படாத.
ஆர்த்தி டார்லிங், பேசாம இரு. இப்ப எதுக்கு உன் தம்பியை திட்டுற? அதான் பொண்ணு இருக்குல்ல, ஏதோ ஒரு பொண்ணு போய் பாப்போம், பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். இப்படியே தள்ளி தள்ளி போய் தான் இப்ப முப்பத்தஞ்சு வயசாயிருச்சு உனக்கு. இந்த பொண்ணையா பேசி முடிக்கலாமே.
அட அதான் மாமா சொல்றாருல்லக்கா, கேளுக்கா.
என்ன எல்லாரும் பேசி ஒரு முடிக்கு வந்துட்டீங்களா? பொண்ணு பார்க்க போகலாமா? ஆ ஓகே போகலாம். அம்மா எங்கே போகணும்? பொண்ணு வீடு எங்கே இருக்கு? அதுக்கு முன்னாடி எனக்கு எம்பிட்டு ஃபீஸுன்னு சொல்லவே இல்லையே நீங்கள்.
அக்கா இந்த பொண்ணை மட்டும் ஓகே பண்ணி கொடுங்கக்கா. ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க இப்போ அட்வான்ஸா. கல்யாணம் முடியட்டும், இருபதாயிரம் கொடுத்துட்றேன்.
ஆத்தாடி, ஒரு கல்யாணத்துக்கு இருபத்தஞ்சாயிரமா? மாசத்துக்கு ரெண்டு மூணு வந்தா கூட போதுமே. ஆமா, நீங்க பொண்ணு வீடு எங்க இருக்குன்னு சொல்லவே இல்லை.
ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே இங்கெல்லாம் அலைய வேணாம். நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறதே பொண்ணு வீட்டு முன்னாடி தான். வாங்க உள்ளே போகலாம். ஆ நீங்களாம் இப்படி சோஃபாவில் உட்காருங்க, நான் இப்போ வந்துடுறேன். எப்படியாவது பாக்கியாக்கா கை காலில் விழுந்தாவது அவ பெரிய மகளுக்கு எப்படியாவது இந்த சம்மந்தத்தை முடிச்சிடணும். டார்லிங், இந்த பொண்ணு எப்படி ஓகே ஆயிடுமா?
தெரியல, அவங்க உள்ள போய் பேசிட்டு வரட்டும், எப்படியாவது பேசி முடிப்போம்.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, பொண்ணு நல்லா இருந்தா உடனே பேசி முடிச்சிருங்கக்கா.
இவன் ஒருத்தவன் கொஞ்சம் சும்மா இருடா.
ஆமாம், ஒரு ஒரு டைம் பொண்ணு பார்க்க போகையிலே சொல்லி சொல்லி தான் இப்போ அரை கிழவனாய் வந்து உட்காந்துருக்கேன்.
அட பாக்கியாக்கா, இங்கதான் உட்காந்துருக்கீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் ஹாலுக்கு எந்திரிச்சு வாங்கக்கா.
என்னடி கீதா திடுதிப்புல வந்து நிக்கிற? என்னாச்சு? என்ன ஹால்ல யாரு?
அட எல்லாம் நல்ல விஷயம் தான். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, ஹாலில் உட்கார வச்சிருக்கேன். பெரிய மகளை தான், அவங்க பெரிய மகளை தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
ஏன் என்னடி சொல்ற, மாப்பிள்ளை வந்திருக்காங்களா? என் பெரிய மகளுக்கா? என்னடி உளர்ற?
அட ஆமாக்கா, நம்ம ஊருக்கு ஏதோ பொண்ணை பார்க்க வந்தாங்களாம். கடைசியில் அந்த புரோக்கர் பையன் ஃபோன் எடுக்கல போல இருக்கு. அதான் நின்று பேசிட்டு இருந்தாங்க. பார்த்தா பெரிய இடம் மாதிரி தெரிஞ்சிச்சு, அதான் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். நல்ல இடமா இருந்ததுன்னா வித்யாவுக்கு முடிச்சிடலாம்ல.
என்னடி சொல்ற கீதா? என் வீட்டுக்காருக்கு வேற தெரிஞ்சா திட்டுவாரு கீதா. பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைக்கு மாப்பிள்ளை கூட்டிட்டு வரலாமா?
அட பன்னெண்டு முடிச்சு எப்படி கல்யாணம் தானே பண்ணி வைக்க போறீங்க? காலேஜ் போனாலும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். அதை இப்பயே பண்ணி வச்சுட்டா என்ன? இல்லைன்னா வாங்க பேசுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு சரின்னா காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு கூட கட்டி கொடுத்துக்கலாம். சும்மா இப்போதைக்கு நிச்சயதார்த்தம் தட்டு மாற்றிக்க வேண்டியதானே. அட அப்படியே முழிச்சிட்டு உட்காந்துருக்காதீங்க, எந்திரிச்சு வாங்கக்கா, போய் பார்ப்போம். நல்ல இடமா இருந்தா அப்புறம் மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல.
சரி சரி நீ போ, நான் இந்த காயில எடுத்து வச்சுட்டு வரேன்.
சரி சரி சீக்கிரம் வாங்க.
இவ வேற மாப்பிள்ளை வீடு வந்திருக்காங்கன்னு என்னென்னமோ உளறாளே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. சரி போய் பார்த்துட்டு வருவோம்.
பொண்ணோட அம்மா கிச்சன்ல வேலையா இருக்காங்க, சொல்லியிருக்கேன், இந்த வந்துருவாங்க. ஆ ஆ வரட்டு வரட்டு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இவ என்ன அரை ட்ரௌசரோட வந்திருக்கா? பாக்கியாக்காவை இந்த டவுசரை பார்த்தாலே திட்டுமே. சரி அப்படியே சமாளிப்போம், பெரிய இடம் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு. ஆ இவங்க பேரு தான் பாக்கியா, பொண்ணுக்கு அம்மா.
ஆ வாங்க வாங்க, வணக்கம்.
ஆ வணக்கம்மா. எதுவும் தப்பாதுன்னு நினைச்சுக்காதீங்க, திடுதிப்புன்னு வந்திருக்கோன்னு. இந்த பக்கத்துல நிக்கிறாங்களே இவங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க, இங்க ஏதோ ஒரு பொண்ணு இருக்குதுன்ட்டு. சரி அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ஆ கீதா சொன்னா சொன்னா.
ஆமா நீங்க பொண்ணுக்கு அம்மா தானே? பார்க்க ரொம்ப வயசான மாதிரில இருக்கீங்க.
என்னது வயசான மாதிரி இருக்கேனா? ஏ டவுசர் போட்டு வந்துட்டு என்ன வயசான மாதிரி இருக்கேன்னு சொல்றா?
இல்ல இல்ல நீங்க அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க. பாக்கியா அக்காவுக்கு சின்ன வயசு தான் ஆகுது. அவங்க பொண்ணு இப்பதான் பன்னெண்டாவது படிக்கிறா. அவங்க புடவை கட்டி கொண்டை போட்டுக்கவும் அப்படி உங்களுக்கு தெரியுது, சின்ன வயசு தான். ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஆமா பொண்ணோட அப்பா இல்லையா வீட்டில்?
ஆ இல்லம்மா, அவர் வேலைக்கு போயிட்டாரு. நீங்க வருவீங்கன்னா தெரியாதுல்ல, திடீர்னு தானே வந்திருக்கீங்க. முன்னாடியே சொல்லியிருந்தா இருந்திருப்பாரு.
ஓ சரி சரி, ஓகே ஓகே. ஆமாம்ல, இதுவே நாங்கள் பிளான் பண்ணல. Okay okay.
ஆமா உங்களை பத்தி சொல்லுங்க.
ஆ எங்களை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறது, என்னோட நேம் ஆர்த்தி, இவர் என்னோட ஹஸ்பண்ட், இவர் பேர் வந்து ராமு. இது பக்கத்தில் இருக்கிறது என்னோட தம்பி, அவன் பேர் ஆர்யா.
அம்மா, நான் உங்களுக்கு பக்கத்து ஊரு தான். ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இங்கதான் ஒரு துணி கடை வச்சு ஓட்டிட்டு இருக்கேன். இவனும் என் கடையில தான் வேலை பாக்குறாமா. என் மாப்பிள்ளை தான் இவன்.
டார்லிங், எதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்றீங்க? பார்ட்னர்னு சொல்லுங்க. பாக்கியா, நீங்க எதுவும் நினச்சிக்காதீங்க. என் தம்பியும் அந்த ஒன் ஆஃப் the partner தான் இவரோட கடையில். இவர் சும்மா தெரியாம சொல்லிட்டாரு.
இல்லைங்க இல்லைங்க பரவாயில்ல. தம்பியை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. ஆமா, மாப்பிள்ளை வரலையா?
ஐயோ, உங்ககிட்ட இவங்க சொல்லலையா? இந்த ரெட் ஷர்ட் என் தம்பி தான் மாப்பிள்ளை. அவருக்கு தான் உங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
அடப்பாவி, இவனா மாப்பிள்ளை? அரைக்கிழவன் ஆயிட்டான் போலயே.
என்ன பாக்கியாக்கா, மாப்பிள்ளைய பார்த்தனே வாயடிச்சு போயிட்டீங்க போல. மத்ததையும் பேசிடலாமா?
கீதா நில்லு, இந்த இவங்களை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன். இந்த இருங்கய்யா, எந்திரிங்க எல்லாரும் எந்திரிங்க. இந்தம்மா எந்திரிமா, நீயும் மூணு பேர் எந்திரிங்க ஃபர்ஸ்ட்.
என்ன பாக்கியாக்கா, ஒரு டீ தண்ணி கூட குளுக்காம எதுக்கு இப்ப எந்திரிக்க சொல்றீங்க?
இந்த கீதா அப்படி ஓரமா போய் நில்லு.
பாருங்க, வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தவங்களை இப்படி இன்சல்ட் பண்றீங்க.
ஆமா ஆமா, பொண்ணு பார்க்க வந்திருக்காளுங்க, பொண்ணு பார்க்க.
ஹலோ ஆன்ட்டி, உங்க பொண்ணை வர சொல்லுங்க ஆன்ட்டி. அட்லீஸ்ட் நான் பார்த்துட்டாவது போயிடுறேன். அதுக்கப்புறம் கூட நம்ம பேசி முடிச்சுக்கலாம்.
இந்தரா நான் உனக்கு ஆண்டியா? ஆண்டி கீதினா வாயை தைச்சு போடுவேன் பாத்துக்க. எனக்கு ஒரு வயசு தான் கம்மியா இருக்கும் போல இருக்கு. என்னமா ஆண்டியா ஆண்டி? ஆளையும் பையனையும் பாரு.
இப்ப எதுக்கு என் தம்பி தேவையில்லாம திட்டுறீங்க? பிடிச்சா பொண்ணு கொடுங்க, இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க. இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆமா, உன் தம்பிக்கு என்ன வயசாச்சு?
ஆன்ட்டி எனக்கு ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ்.
என்ன தேர்ட்டி ஃபைவா? அப்படின்னா தமிழ சொல்லு.
பாக்கியாக்கா, முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுக்கா.
ஆ, முப்பத்தஞ்சு வயசாகுது. நான் கல்யாணம் பண்ணியிருந்தா இவனுக்கு அஞ்சாறு வயசுல ஒரு குழந்தையே இருந்திருக்கும் போல இருக்குதே. ஆ, இந்த வயசுல இப்பதான் பொண்ணு தேடிட்டு இருக்கீங்களா? என் பிள்ளை இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்குது. ம், என் பிள்ளை கேக்குது உங்களுக்கு? கீதா எல்லாம் உன்ன சொல்லணும்.
இங்க பாருங்க, கொடுக்க விருப்பம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. என் தம்பி வயசெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க, அதுக்கான ரைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஓகேவா? எதுவும் இல்லாம எங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எவ்வளோ பெரிய குடும்பம் தெரியுமா எங்களுது? உங்க பொண்ணு கடைசி வரைக்கும் உட்கார்ந்து சாப்பிடலாம் தெரியுமா?
ஏம்மா போதும் சாமி, நீங்க எவ்வளவு பெரிய குடும்பம் வேணா இருந்துட்டு போங்க. என் பிள்ளை கடைசி வரைக்கும் நின்னுக்கிட்டே சாப்பிட்டுக்கட்டும்.
என்னங்கம்மா இவ்வளவு பெரியவங்களா இருக்கீங்க, இப்படி பேசுறீங்க? கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுங்க. அவனும் சின்ன பையன் தானே.
ஆமா ஆமா, ரொம்ப சின்ன பையன் இல்ல. இந்தருங்க மூணு பேர் ஃபர்ஸ்ட் கிளம்புங்க. எனக்கு கடுப்பாகுது பார்த்தாலே. கிளம்புங்க, வீட்டை விட்டு வெளில போங்க ஃபர்ஸ்ட்.
ஆன்ட்டி அட்லீஸ்ட் உங்க பொண்ணு போட்டோவாவது கொடுங்களேன், நான் பார்த்துட்டாவது போறேன்.
இந்தரா வாயை தெச்சு போடுவேன் பாத்துக்க. சும்மா ஆன்ட்டி ஆன்ட்டின்னு. உனக்கும் என் பொண்ணு போட்டோ கேக்குதோ? ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன் பாத்துக்க.
என்னக்கா நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க, ஏன் இவங்க இவ்வளோ கோவமா இருக்காங்க?
விடுங்க விடுங்க, இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன, நான் வேற பொண்ணு பார்த்து முடிச்சு தரேன். துணி கடைக்காரர் தானே, நான் எப்படி உங்க அட்ரஸ் கண்டுபிடிச்சு வந்துடுறேன் சரியா? நீங்க இப்போ கிளம்புங்க, அப்புறம் ஒரு பொண்ணு பார்த்துட்டு நான் தகவல் சொல்லி விடுறேன்.
ஆ சரிங்க ஆண்டி, நான் போயிட்டு வரேன்.
இவன் ஒருத்தவன் எல்லாத்தையும் ஆன்ட்டி ஆன்ட்டின்ட்டு இவனே அங்கிள் கணக்காக தான் இருக்கான். என்ன பாக்கியா அக்கா, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல, நல்ல சம்மந்தத்தை இப்படி விட்டுட்டீங்களே.
என்ன கீதா, நீ இன்னும் போகல, எங்க தான் நிக்கிறியா? ஒழுங்கா ஓடி போயிரு. வீட்டு பக்கம் அதுக்கப்புறம் காலடி எடுத்து வச்சா காலை நறுக்கி விடுவேன் பாத்துக்க.
இப்ப என்ன சொல்லிட்டோம், எதுக்கு இந்த அக்கா இவ்வளோ கோவப்படுது? சரி, ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் வருவோம்.
பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாம். பொண்ணு பொண்ணு பார்க்க வர்றவங்க பொண்ணு வயசு என்ன, நமக்கு ஏத்தவங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர்றதில்ல. முப்பத்தஞ்சு வயசு ஆகுதான். சரி, அவனுக்கு ஏத்த வயசுல ஒரு பொண்ணு முப்பது முப்பத்தி ரெண்டுல பார்க்க வேண்டியதானே. பதினேழு வயசு பிள்ளை கேட்டு வந்திருக்கானுங்க. இந்த அவனுக்கு தான் தெரியல, இந்த கீதாவுக்கும் கூட அறிவு இல்லையா? இப்படி ஒருத்தவங்க வந்துட்டு போறது என் வீட்டுக்காருக்கு மட்டும் தெரிஞ்சது என்னை கொன்னே புடுவாரு. இங்க உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தவளை வந்து வேலையை கெடுத்துட்டு இருக்கா இந்த கீதா. வீட்டுக்கு வரட்டதுக்கு அப்புறம்.